அம்மா ஜெனிஃபர், எனக்கு ஒரு காஃபி கொண்டு வா, நான் வெளியே போக வேண்டியது இருக்கு, நேரமாச்சு. அம்மா ஜெனிஃபர், ஜெனிஃபர். எங்கே போனான்னு தெரில. நைட்டு ஃபுல்லாக லேட்டாக தூங்கியிருப்பா, இன்னமும் எந்திரிச்சுக்க மாட்டா. காலையில் காஃபி குடிக்கிற வீட்டில் முடியுதா?
எனக்கு என்னை கூப்பிட்டீங்களா? இப்போ எந்திரிச்சு வந்தேன்.
ஏம்மா, காஃபி கேட்டு எவ்வளோ நேரம் ஆச்சு, இப்போ வந்து எந்திரிச்சு வந்துட்டு இருக்கு.
நேற்று தூங்குறதுக்கு நைட்டு லேட்டாக ஆச்சுங்க, அதான் இப்போ தான் எந்திரிச்சேன். காஃபி இனிமேல் தான் போடணும், ஆனால் பால் பாக்கெட் இல்லை.
பால் பாக்கெட் இல்லையா? என் ஃப்ரிட்ஜில் என்ன இருக்குன்னு பார்க்க மாட்டியா? ஒரு பொம்பளை வீட்டுக்குள்ளே என்ன பொருள் இருக்குன்னு பார்த்தாதெல்லாம் நல்லா இருக்கும்.
பேச்சப்பாரு, நேற்றா வரும்போது பால் பாக்கெட் வாங்கிட்டு வாயான்னு சொன்னேன், அதை வாங்காமல் வந்துட்டு இப்போ காலங்காத்தால காஃபி கீஃபின்னு கேட்டால் நான் என்ன பண்ணுறது?
வேலைக்கு போகிற மனுஷன் ஒரு காஃபி கூட குடிச்சிட்டு போக முடியல. இவ்வளோ கட்டிட்டு.
ஆமாம், லேட்டாக மட்டும் இவர் பெரிய நடிகையை கட்டியிருப்பார். என்னை தவிர வேறு யாருங்க உனக்கு உங்களை கட்டியிருப்பா?
ஏய், என்ன இப்படி சொல்கிற? எனக்கு ஏகப்பட்ட பேர் ஃபேன்ஸ் இருந்தாங்க தெரியுமா? பாவம், அவங்களெல்லாம் விட்டுட்டு நான் உன்னைய போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
எங்க பொய் சொன்னாலும் காலையில் ஒரு அளவுக்கு சொல்லணும், ஓவராக பொய் பேசக்கூடாது.
யார் போய் சொன்னாங்கன்னா வேணா எங்கள் ஏரியாவில் வந்து கேட்டுப்பாரு, எனக்கு எவ்வளோ கேர்ள்ஸ் ரசிகர்கள் இருந்தாங்க தெரியுமா?
காலங்காத்தால இந்த பேச்செல்லாம் வேணாம், உன் மகளை போய் எழுப்பி விடுங்க.
அவள் இன்னும் தூங்கி எந்திரிக்கவே இல்லையா? ஏண்டி இன்னுமே எப்படி அவள் பள்ளிக்கூடத்துக்கு போக போறா?
இதுக்கு நான் என்ன பண்ணுறது? அவளும் என் கூட சேர்ந்து தான் தூங்குனா, இன்னும் எந்திரிக்காமல் தெரிகிறா போல.
ஒரு பொம்பளை பிள்ளையை எப்படி வளர்க்கணும்னு உனக்கு தெரியுதா? காலங்காத்தால எந்திரிச்சோமா, பல்ல விளக்கணுமா, காஃபி போட்டோமா, வீட்டை கூட்டணுமா, கோலத்தை போட்டோமா, சமைச்சோமா என்றும் இல்லாம இன்னும் தூங்கிட்டு இருக்கா 9 மணி வரைக்கும்.
ஏங்க என்னையே குறை சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது. நேற்று நைட்டு தூங்குறதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு தெரியுமா? அந்த சீரியல் முடிக்கிறக்கே 11 மணி ஆகுது. 11 மணிக்கு மேலே படுத்து தூங்கி நான் எப்படி காலையில் வெள்ளம்னா எந்திரிக்க முடியும்?
டிவி இருக்கிறதுனால எல்லாரும் சேர்ந்து சீரியல் பார்க்குறீங்க. ஒரு நாள் இருங்க, அந்த டிவியை கொளுத்தி போடுங்க.
டிவியவே உடைச்சிங்க, அப்புறம் நான் டைவர்ஸ் பண்ணிடுவேன் உங்களை.
சரிம்மா விடுமா, நான் போய் பால் பாக்கெட் வாங்கிட்டு வரேன். வேற என்ன வேணும்? வீட்டில் இல்லாத பொருள் என்ன அது இல்லை நான் சொல்லு, எல்லாத்தையும் சேர்த்து வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஏங்க நான் லிஸ்ட்டு போட்டு கொடுக்குறேன், அந்த சாமானை ஒழுங்காக வாங்கிட்டு வாங்க, இல்லாட்டி எல்லாத்தையும் மறந்துட்டு போயிடுவீங்க.
சரிம்மா, போய் பொண்ணை எழுப்பி விடு, சீக்கிரம் லேட்டாகவாச்சும் போய் ஸ்கூலுக்கு அனுப்புவோம்.